இருட்டு கிராமம் அப்படின்னு சொல்லி ஒரு village சம்மந்தப்பட்ட, ஒரு கிராமத்து சம்மந்தப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு துப்பறிகிற மாதிரி, இல்லை ஒரு ஆராய்ச்சி செய்த மாதிரி, என்ன மாதிரி வேணால் நீங்கள் தலைப்பு வச்சுக்கலாம். அது மாதிரியான ஒரு கதை தான் இது. எங்கேருந்து எடுத்தோம், யாருக்கு சொன்னது, யார் எழுதுனதுன்னா எதுவும் இல்லை, எனக்கு கற்பனையாக தோணுது தான் இந்த கதை. இது மேபி ஒரு episode ரெண்டு episode ன்னு கூட வரலாம், பாருங்கள்.
கதைக்குள்ளே போகலாங்களா? அந்த கிராமத்தோட பேர் இருட்டு கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடடா, இந்த கிராமம் எப்பவுமே இருட்டிலே இருக்கும் போல், சூரிய வெளிச்சமே இல்லை போலன்னா கிடையாது. நீங்கள் எங்கே போய் சர்வே எடுத்தாலும் இது மாதிரி ஒரு பசுமையான வெளிச்சமான இயற்கையான கிராமமே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இருக்கிற கிராமம் தான் அது இருட்டு கிராமம். பின்ன ஏன் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. இந்த கதையோட கதாநாயகனான விக்ரமும் அதைத்தான் உங்கள் வீட்டில் கேட்டுட்ருக்கான். ஏ தாத்தா, ஏ பாட்டி, ஏன் நம்ம ஊருக்கு பேர் இருட்டுன்னு பேர் வந்துச்சுன்னு தெரியலையேடா பேராண்டி அப்படிம்பாங்க ரெண்டு பேர் எப்போ கேட்டாலும். அம்மா அப்பாவை கேட்கவே வேணாம், தாத்தா பாட்டிக்கே தெரியலையே. அம்மா சொல்லுவாங்களாம், நான் கண்ணால் முடிச்சு வந்தப்பிலிருந்து உங்கள் தாத்தா பாட்டிகிட்டையும் உங்கள் அப்பாட்டையும் கேட்குறேன், ஏன் இந்த ஊர் பேர் இருட்டு? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எந்த ஊருக்கு உன்னை கட்டி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் இருட்டு கிராமம்னு சொன்னால் எல்லாம் சிரிக்கிறாங்க தெரியுமாடா தம்பி, போயும் போய் பேர் வச்சாங்க பாரு இருட்டுன்னு அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்களாம். அப்படி கிராமத்துக்கு ஏன் இருட்டுன்னு பேர் வந்துச்சுன்னே தெரியாம தான் மக்கள் அங்கே இருக்காங்க. சரி, இவ்வளோ செழுமையாக இருக்கே, பல அரசாங்கங்கள் வந்து நல்ல செழுமையான கிராமம்லாம் அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்களே, செம சூப்பரான கிராமம், மக்கள் அவ்வளோ ஒற்றுமையாக உழைக்கிறாங்களான்னா மக்களுக்குள்ள ஒற்றுமைங்கிறது பெரிய ஜீரோ. மக்களுக்குள்ள ஒற்றுமையும் கிடையாது. விக்ரம்க்கு ரொம்ப ஆசை, இந்த ஊரில் பாலடைஞ்சிருக்கிற கோயிலெலாம் புதுப்பிக்கணும், பாலடைஞ்சிருக்கிற அந்த சுரங்க பாதையில் என்ன இருக்குன்னு போய் பார்க்கணும், இன்னும் நிறையா பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது, மக்கள்லாம் திருவிழான்னு கொண்டாடணும், ஒற்றுமையாக இருக்கணும்னு ஆசை. அதெல்லாம் அவன் ஆசைப்பட்டா முடியுமா? எல்லாருமே ஆசைப்படணும். அவனுக்கு அந்த ஊரில் அவன்கிட்ட பேசுகிற ஒன்று ரெண்டு பேர் அவன் வயசில் இருக்க பசங்கள்கிட்ட மட்டும் அப்பப்போ போய் பேசிட்டு வருவான். ஏன்னா அவங்க வீட்டு பெரியவங்கள்லாம் பார்த்தாங்கன்னா, எதுக்குடா ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறீங்க, இதெல்லாம் நம்ம கிராமத்துக்கு செட் ஆகாது, பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அவங்கவுங்க பையனை அதட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. விக்ரமோட அம்மா அப்பாவை சேர்த்தி தான். அதனால் ஒரு பாலடைஞ்ச கோயிலில் அடிக்கடி அவனுக்குன்னு இருக்கிற ஒரு நாலு நண்பர்களை தூது அனுப்பி அவன் பேசுவான். என்ன பேசுவான்? இந்த வயசுக்கே உரிய பசங்களாம் என்ன பேசுவாங்க? நீ என்னடா படிச்சுட்டு இருக்க, எங்கே வேலைக்கு போகலான் இருக்க, என்ன பண்ணலான்ட்டு இருக்க, அங்கே போனியா இங்கே போனியா, அந்த படம் பார்த்தியா, அது மாதிரி தான் பேசிக்குவாங்க. அதுக்கே பயந்து பயந்து தான் அவங்க சந்திச்சுக்கிற மாதிரி இருக்கும்.
இவன் விக்ரம் வந்து ஒரு ஆராய்ச்சி இதில் வந்து வேலை செய்கிறதுனால அடிக்கடி ஊருக்கு வந்துட்டு திடீர்னு பத்து நாள் போயிடுவான் வேலைக்கு. அப்போ சரி அப்படி மீட் பண்ணும்போது ஒரு ஃப்ரெண்டு கேட்குறான், உனக்கு என்னப்பா நீ வந்து ஆராய்ச்சி அது இதுன்னு வேலை செய்கிறதுனால வெளியில் போய் மற்ற மக்கள்கிட்ட நல்லா ஜாலியாக பேசிட்டு சந்தோஷமாக இருக்க. என்னையெல்லாம் நினச்சிப்பாரு, இந்த ஊரில் விவசாயம் பண்ணணுன்னு தான் என் ஆசை, ஆனால் விவசாயம் பண்ணுறதுனால இந்த ஊர் மக்களில் ஒன்று ரெண்டு பேர்த்த தவிர யாரும் தலையாட்டி சிரிச்சிட்டு கூட போக மாட்டாங்க. எனக்கு விவசாயம் பிடிச்சி தான் பண்ணுறேன், ஆனால் மக்களே பேசலிங்கும் போது நம்ம ஏன்டா இந்த ஊரில் இருக்கணும்னு அடிக்கடி எனக்கு தோணுதுடா. எங்கள் அப்பாக்காகத்தான் நான் இந்த ஊரில் இருக்கேன், இல்லைன்னா பக்கத்து ஊரில் கூட இடம் வாங்கிட்டு நான் விவசாயம் பண்ண போயிடுவேன்னு புலம்புறான். இன்னொரு நண்பன் சொல்கிறான், எங்கள் அப்பா என்னை இந்த ஊர் விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் இங்கேயே நான் மளிகை கடை வச்சுக்கிட்டு பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கேன். மளிகை கடைக்கு வாங்க வரவங்க கூட பொருளை சொல்கிறாங்க, காசை கொடுக்குறாங்களே கூட சிரிக்க மாட்டேங்கிறாங்கடா. நம்மளது ஒரு விசித்திரமான கிராமம்டா, நமக்கு இருட்டு கிராமம்னு பேர் வச்சதுக்கு பதிலாக விசித்திர கிராமம்னு பேர் வச்சிருக்கலாம்டா அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறான். உடனே யாரோ வர மாதிரி சத்தம் கேட்குது. சரி சரி நம்ம மறுபடியும் இன்னொரு நாள் பார்க்கலாம் சரியா அப்படின்னு சொல்லி கலைஞ்சிடுறாங்க. சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுகிறவங்க பகலில் இருட்டில் சந்திச்சு ஜாலியாக இரவு நேரம் பேசிக்கலாம்ல, எல்லாரும் வீட்டில் தானே இருப்பாங்கன்னு நம்ம யோசிக்கலாம். இந்த ஊர் தான் இருட்டு கிராமமாச்சே, இருட்டானா எல்லாருமே அவங்க வீட்டுக்குள்ளே ஓடிடுவாங்க. ஏன் வெளியில் என்ன ஆகும், லைட் வசதியெல்லாம் இல்லையானா? அதெல்லாம் இல்லை, எல்லா வசதியும் வீட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் தெருவில் லைட்டுங்கிற விஷயமே கிடையாது. எத்தனையோ அரசு அதிகாரிகள்லாம் வந்து நாங்கள் ஸ்ட்ரீட் லைட் போட்டு தரோம்லாம் சொல்லியும் மக்கள் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்படி ஏன்பானா இது இருட்டு கிராமம், இருட்டில் இருட்டாத்தான் இருக்கணும், வெளிச்சத்தை கொண்டு வரக்கூடாதுன்னு. எவ்வளோ பெரிய விசேஷமான வீடாக இருந்தால் கூட வாசலில் லைட்டெல்லாம் கூட போட மாட்டாங்க. அதனால தான் ஒருவேளை இந்த கிராமத்துக்கு இருட்டுன்னு பேர் வந்துச்சான்னு பார்க்கலாம். இப்படி பசங்களோடலாம் பேசிட்டு வீட்டுக்கு வந்த விக்ரமுக்கு என்னடா வாழ்க்கை, நம்மளாவது பத்து நாள் தான் ஊரில் இருக்கோம், மற்ற நாள் வெளியில் இருக்கோம், இவங்கெல்லாம் புலம்புறது பார்த்தா மனசுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அப்படியே யோசனையில் ஆழ்ந்து உட்காந்துருக்கான். அம்மா வந்து விக்ரம் விக்ரம்னு கூப்பிடுறது அவன் காதுலயே விழுகலை. ஒரு கட்டத்தில் அம்மா அவன் தோள்பட்டை போட்டு உலுக்கி, டேய் தம்பி என்னடா யோசனையில் இருக்க அப்படிங்கும்போது, ஆ அம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்கிறான். இந்தா இந்த தோசை சாப்பிட்டு போய் படுன்னு. அம்மா எனக்கு உள்ள காற்று பத்தில் புழுக்கமாக இருக்குது, நான் போய் வெளியில் திண்ணையில் உட்காந்துட்டு காத்தாட சாப்பிட்டுட்டு இருக்கேம்மான்னு. அடப்பாவி வெளியில் இது போயிடாதடா, அப்படிலாம் போகக்கூடாது, உனக்கு ஒவ்வொரு தடவும் சொல்லணுமா அப்படின்னு சொல்லி அம்மா அதட்டுறாங்க. எப்போ தான் இந்த பழக்கத்தெல்லாம் இவங்க விடுவாங்களோன்னு அவன் ரொம்ப சலிச்சுக்கிறான். அன்னைக்கு அவன் முடிவு பண்ணுறான், இந்த இருட்டில் என்னதான் நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பா அம்மாவும் தூங்குனதும் என்னானாலும் நம்ம இன்னைக்கு வெளியில் போய் பார்த்தரணும்னு முடிவு பண்ணிட்டு போர்வைக்குள்ள தூங்குற மாதிரியே அவனும் நடிச்சிட்டு படுத்திருக்கான். அப்பா அம்மா தாத்தா பாட்டிலாம் தூங்கிட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டு இன்னைக்கு என்ன ஆனாலும் நம்ம இன்னைக்கு வெளியில் போகணும் முடிவு பண்ணி அவன் நிலவு கதவை நீக்க போகும்போது தாத்தா இரும்பிடுறாரு. டக்குன்னு அவனையே அறியாமல் பயந்து ஓடி வந்து படுக்கையில் படுத்துடுறான். அந்த ஒரு நொடி அவன் பயந்ததுன்னு நினைக்கிறான், வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன அமைதியாகல ஒரு சின்ன இரும்பலுக்கே நம்ம பயப்படுறோமே, வெளியில் இந்த ஊர் மக்கள் சொல்கிற மாதிரி இருட்டில் போயிட்டு ஏதாவதுன்னா நம்ம என்ன பண்ணுவோன்ட்டு. உடனே இரண்டு மூன்று நாட்கள்ல அவன் நண்பர்களை சந்திக்கும் போது அவன் சொல்கிறான், எனக்கு அப்படி இருட்டில் என்னதான் இருக்குன்னு பார்த்தே ஆகணும், நானே ஆராய்ச்சி செய்கிறவன், சுவாரஸ்யங்கள்லாம் பிடிக்கும், அப்படி இருக்கும்போது என் ஊரில் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு நான் ஆராய்ச்சி செய்யாமல் விட்டுருவேனா, எனக்கு யாராவது கூட ஹெல்ப்புக்கு வரணும், நீங்களாம் என் கூடவே இருப்பீங்கல்லன்னு கேட்குறாங்க. அப்போ ஒவ்வொரு நண்பனும் பயந்துக்கிறான், வேணாண்டா அந்த விஷப்பரிச்சை, அது உன் தொழிலா, உன்னை எங்கே ஆராய்ச்சி கூப்பிட்றாங்களோ அதை போய் ஆராய்ச்சி செய்யா, அதோட விட்டுடா, அங்கே நீங்கள் டீமாக செய்வீங்க, அது வேற இது வேற, இது உயிருக்கே ஆபத்தாயிடும், சும்மா இரு, அப்புறம் ஊருக்குள்ளே வர்றதையும் உன்னை நிறுத்தி வச்சிருவாங்க, சும்மாவே யாரும் நம்மகிட்டலாம் பேசுறது இல்லைன்னு சொல்லி பயமுறுத்தி விடுறாங்க. இவன் சரி இவங்கெல்லாம் நீ இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்கன்னு முடிவு பண்ணிடுறான். உடனே அந்த நாள் நைட்டு நம்மளே இன்னைக்கு இரவில் இந்த இருட்டில் என்ன நடக்குதுன்னு பார்த்துடணுன்னு முடிவு பண்ணிட்டான். அதுக்காக அவன் ஒரு கேமராவையும் எடுத்து செட் பண்ணிடுறான் அவங்க வீட்டில் வெளியில் திண்ணையில். அந்த அன்னைக்கு இரவு காத்துக்கிட்டு இருக்கான். அவன் வெளியில் போனது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஊர் மக்கள் நம்ப போகிறதில்ல. ஏன்னா யாரும் யார்ட்டையும் பேசாதனால ஒரு ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. அதனால் இந்த கேமராவில் பதிவாகணும், நம்ம வெளியில் என்ன நடக்குது ஒன்றுமே இல்லை, இருட்டு தான் சொல்லி நம்ம மக்களை புரிய வச்சு இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலேருந்து கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறான். அதே மாதிரி நேரம் பன்னெண்டு பன்னெண்டரைன்னு ஆகும்போது எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு முடிவு செஞ்சிட்ட விக்ரம் மெல்லமாக கதவை நீக்கிறான். கதவை நீக்கினதுமே அவன் கீழே குமிஞ்சிக்கிட்டே போய் கேமராவை திண்ணையில் வச்சு கேமராவை ஆன் பண்ணுறான். இப்போது என்ன ஆச்சு அப்படின்னா அடுத்த episode இல் பார்க்கலாம்.